தேங்காயும் தக்காளியும் சேர்க்காத அருமையான ஒரு சட்னி செஞ்சுருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க உங்கள் வீட்டில் அடிக்கடி கேட்பாங்க. எத்தனை இட்லி தோசை சுட்டு போட்டாலும் காலி ஆகிட்டே இருக்கும். இதை வச்சு தொட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அருமையான ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு தக்காளியும் போட வேணாம், தேங்காயும் போட வேணாம். அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு இந்த சட்னிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நம்மக்கிட்ட ரெடிமேட் தோசை மாவு நிறைய இருக்குது இல்லையா? அந்த தோசை மாவை நம்ம புளிக்க வச்சும் ஊற்றலாம், புளிக்க வைக்காமையும் ஊற்றலாம். இன்றைக்கி நம்ம புளிக்க வைக்காமையே உங்களுக்கு இந்த தோசைக்கு இந்த சட்னியை செஞ்சு காட்டுறேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், டேபிள் ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பை சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து பொரியட்டும், கருக விட்டுறாமல் பார்த்துக்கணும். பாருங்கள், இதில் ஒரு 7 பல்லு பூண்டும் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் எடுத்திருக்கேன். இதை போட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இதிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து நம்ம நல்லா புளி தான், இதோட புளிப்பு சுவைக்காக நம்ம புளி சேர்க்குறோம். அந்த புளியுமே நல்லா கோது, அதுக்கப்புறம் வந்து கல் எதுவும் இல்லாமல் பார்த்துட்டு நல்லா போட்டுக்குங்க. 2 சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு போட்டுக்குங்க புளியை. இதில் ஒரு 15 சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு சட்னி சாப்பிட்டாலே, தொட்டுட்டு சாப்பிட்டாலே 4 இட்லி சாப்பிட்றலாம். ஒரு ஸ்பூன் சட்னிக்கு 4 இட்லி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு வாசனை வரும் இல்லையா? சட்னி சும்மா நார்மலாக இருந்தால் நல்லா இருக்காது. நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். எல்லாமே வதக்கிக்கலாம். 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இதில் கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் காஞ்ச மிளகாயை கடைசியாக போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். அப்போ கலர்ஃபுல்லாக இருக்கும். 2 காஷ்மீரி மிளகாய் போடுறேன். உங்களுக்கு காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க, காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டுக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் 2 போடுறேன். அப்புறம் ஒரு 5 காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். இது நல்ல காரமான மிளகான்றதுனால 5 சேர்க்குறேன். சப்போஸ் உங்ககிட்ட காரம் இருக்காதுன்னா ஒரு 7 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த அளவில் வெல்லம் சேர்த்துக்குவோம். ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் சேர்த்து சூப்பராக இருக்கும் சட்னி. இதுக்கு தேங்காய்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு வதக்கினா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருவோம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம எல்லாமே வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாமே எடுத்து மிக்சி ஜாருக்கு போட்டுடலாம். பாருங்க, இப்போ இதெல்லாமே மிக்சி ஜாரில் போட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து என்ன பண்ணுங்க, பல்ஸில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இதில் தக்காளியும் போடலை, நம்ம தேங்காயும் போடலை, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த சட்னி வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பார்த்தீங்களா, நமக்கு வந்து இந்த காஞ்ச மிளகாய் எல்லாமே கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஆனால் சட்னி நைஸாகவும் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டிருக்கோங்கிறதும் அப்படியே கொஞ்சம் தெரியும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தேங்காயும் தக்காளியும் சேர்க்காத அருமையான ஒரு சட்னி செஞ்சுருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க உங்கள் வீட்டில் அடிக்கடி கேட்பாங்க. எத்தனை இட்லி தோசை சுட்டு போட்டாலும் காலி ஆகிட்டே இருக்கும். பாருங்க, இதில் ஏதாவது ஒரு தோசை எடுத்து உங்களுக்கு கரைச்சி காட்டுறேன். நீங்கள் வந்து இதை புளிக்க வச்சு தான் ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. புளிக்கவே வைக்க வேண்டாம். கரைச்சி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து எதுவுமே ரொம்ப நேரம் கூட கரைச்சி வைக்க போகிறதில்ல. உங்கள் முன்னாடியே இதை கரைச்சிட்டு உடனே உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். நீங்கள் இதில் எந்த மாவு வாங்கினீங்கனாலும் நீங்கள் இந்த மாதிரி உப்பு மட்டும் சேர்த்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ இந்த மாதிரி விஸ்க் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு தண்ணியை ஊற்றிக்கலாம். தோசை மாவு பக்குவத்துக்கு நீங்கள் வந்து இதை கரைச்சிக்குங்க. பாருங்க, நல்லா கரைச்சாச்சு.
இந்த தோசைக்கு வச்சு சாப்பிட வேறு லெவலில் இருக்கும். நல்லா இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசி தோசை மாவு புளிக்க வைக்காம தான் வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இதை வச்சு தொட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த ரெடிமேட் மாவு இருக்கு இல்லையா, கருப்பு கவுனி தோசை மாவு வச்சு தான் இன்றைக்கி நான் தோசை ஊற்றி காமிச்சேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, அம்மா அந்த மாவு வாங்கியிருக்கோம் எப்படி செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காகவே இந்த தோசையை நான் ஊற்றி காமிச்சேன். இந்த சட்னியும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து புளிக்க வைக்காமல் நம்ம ஊற்றுறோம் அப்படிங்கிறதுனால இந்த சட்னியை நீங்கள் வந்து தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஒரு சட்னியை ரவா தோசைக்கும் இந்த மாதிரி எந்த தோசை மாவு இருந்தாலும் இதுக்கு நீங்கள் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். இட்லிலாம் 2 இட்லி சாப்பிட்றவங்க 6 இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சுருக்குன்னு சூப்பராக இருக்கும். நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கும், வாய்க்கு எதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.